ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது எளிமையான யோகாசனங்கள், முத்திரைகள், ஒரு தியான பயிற்சி. இதன் மூலமாக நமது உடல் உள்ளுறுப்புகளை எப்படி வளமாக்கி கொள்வது, நலமாக வைத்துக் கொள்வது. நம்ம உடம்புல எல்லா விதமான வாயுக்கள், 10 விதமான வாயுக்களும் சீராக இயங்கணும். அப்போ தான் நமக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு இடுப்பு எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இப்போ அதெல்லாம் வராமல் இருக்கணும். பொதுவாக பெண்களுக்கு 45-50 வயதை தாண்டும் பொழுது அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் நிற்கக்கூடிய நிலை வரும் பொழுது அந்த நேரம், அந்த காலகட்டத்தில் அவங்கள உடம்புல வைட்டமின் குறைபாடு, எலும்பு தேய்மானம் ஏற்படுகின்றது. ஆண்களும் ஒரே இடத்தில் இன்றைக்கு ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க அமர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. எந்த ஒரு உடற்பயிற்சியை எடுத்துக்கிறதில்ல. கேட்டாங்கன்னா நம்ம கேட்கும் பொழுது அவங்களுக்கு 18 மணி நேரம் வேலை செய்கின்ற கூட இருக்கிறாங்க. தொடர்ந்து எங்களுடைய வேலை பளு அப்படி இருக்கின்றது, எங்களுக்கு கமிட்மெண்ட் இருக்குது, நான் இருந்து வேலை செய்து ஆகணும். அப்படிப்பட்டவர்கள் ஒரு 10 நிமிடம் தான் காலையில் எழுந்த உடனே பல்விளக்கி காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகளை ஒரு 10 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இடுப்பு வலி வராது, இடுப்பு எலும்பு தேய்மானம் வராது, முதுகுத்தண்டு சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், தண்டுவடத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, மூளை நரம்பு மண்டலங்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும், சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கலாம், மூட்டு வலிகள் வராமல் சிறப்பாக வாழக்கூடிய நிலையும் இதன் மூலமாக கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக மன அமைதி கிடைக்கும், மன அழுத்தம் நீக்கப்படும். ஏதாவது ஒரு சின்ன பயிற்சி நம்ம உடலுக்கு பண்ணிக்கிடணும். பண்ணிக்கிட்டால் தான் இந்த மாதிரி தொடர்ந்து அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள் பலவிதமான யோக பயிற்சி செய்ய முடியாட்டாலும் எளிமையாக அந்த பயிற்சிகளை பண்ணிக்கோங்க. கழுத்து வலி வராது, கழுத்து எலும்பு தேய்மானம் வராது, தோள்பட்டை வலி வராது, ஷோல்டர் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். சின்ன பயிற்சிகள் தான். உடல் சார்ந்த பயிற்சி, மனம் சார்ந்த பயிற்சி. அதை அழகாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நமக்கு இடுப்பெலும்பை திடப்படுத்தக்கூடியது, கால் நரம்பு மண்டலங்களை திடப்படுத்தக்கூடியது, கழுத்து வலி வராமல் இருக்கக்கூடிய ஹிப் ரைசிங் சேதுபந்த ஆசனம், அந்த நிலையில் நம்ம பார்க்க போகிறோம். மாதிரி படுத்துக்கோங்க. ஒரு 10 செகண்ட் ப்ரீத்திங் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கையும் குதிங்கால் பக்கத்தில் வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
இப்போ கை ரெண்டும் தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். ஹிப் மட்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ கை வந்து சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கால் நீட்டிக்கோங்க. இப்போ நம்ம சாதாரண மூச்சில் பண்ணோம். ஒரு 10 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சோடு சேர்ந்து பண்ண போகிறோம். கால் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க, கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளே இழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளே இழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு கை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளே இழுத்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளே இழுத்துட்டு மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு கை சைடில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளே இழுத்துட்டே ஹிப் ரைஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு மீண்டும் ஒரு முறை மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ். கால் நீட்டிக்கோங்க. ஒரு 10 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விபரீத தண்டாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறோம். கை ரெண்டு பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ கோமுகாசனம் பண்ண போகிறோம். கால் நீட்டிக்கோங்க.
ரெண்டு முட்டு இந்த மாதிரி நேராக வர மாதிரி வச்சுக்கோ. கை இப்படி பின்னாடி பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படியே சுகாசனத்துக்கு வந்துடுறேன். வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, நடுமத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அபான முத்திரை. நடுவிரல் மோதிர விரல் அதனுடைய மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோ. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. Relax பண்ணிக்கோ. முகுள முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறேன். ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கிடுவேன். வாயு முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Normal breathing. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அபான முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. முகுள முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணி ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாஸ்ட்லையும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே தலை வலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இடதுகை வலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். ஹிருதயத்தின் வலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலி தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமி கட் பண்ணிட்டோம். மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலது கால் வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இடது கால் வலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போது சின்ன ஒரு நாடி சுற்றி இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட்லேயே மூச்சை உள்ளெழுத்து லெஃப்ட்லேயே மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சிகள். இந்த பயிற்சிகளை நல்லா விடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முதுகு தண்டு தடப்படும், இடுப்பு வலி நீங்கக்கூடியது, இடுப்பு தேய்மானம் வராது, சுறுசுறுப்பாக உற்சாகமாக கழுத்து வலி இல்லாமல் மன அமைதியோடு இன்புற்று வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.